அனைவரும் ஆனந்தமாக வாழ்க. இல்வாழ்க்கை என்பது பலவிதமான கஷ்டங்களை உள்ளடக்கியது. கணவன் மனைவி உண்மையான அன்பு வச்சிருக்காங்களா ஒருத்தர் மேலே ஒருத்தர்னு எப்போ கண்டுபிடிக்கிறது? மனைவிக்கு உடம்பு முடியலன்னா தான் தெரியும் கணவன் தன் மனைவி மேலே உண்மையான அன்பு வச்சிருக்கிறது எப்படின்னு. அப்போ தான் தெரியும் மனைவியை கவனிக்கிறானா அப்படிங்கிறது. அதுமாரி கணவன் மேலே மனைவி உண்மையான அன்பு வச்சிருக்காளாங்கிறத எப்போ கண்டுபிடிக்கிறது? கணவன் வருமானம் இல்லாமல் காசு இல்லாமல் தவிக்கின்ற பொழுது மனைவி ஆறுதல் சொல்கிறாளா, இல்லை திட்டிகிட்டே இருக்காளா, இல்லை மேலே மேலே செலவு வைக்கிறாளா என்பதை பொறுத்து தான் ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ள முடியும். எது எப்படியோ ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு வாழ்வதற்காக தான் இல்லறம் அமைத்தார்கள். இல்லறம் அல்லது நல்லறம் இல்லை. ஒருவரை ஒருத்தர் புரிந்து கொண்டு வாழ்வது தான் ஆனந்தமான வாழ்க்கை. அனைவரும் ஆனந்தமாக வாழ்வோம்.